நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா சிறிய தகவல் தான், ஆனால் இதில் பெரிய விஷயங்கள் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் கலை நிபுணர் அவர்களை தான் நம்ம சந்திச்சிருக்கோங்க. 10 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சமையல் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த விசேஷங்கள் இருந்தாலும் அந்த விசேஷங்களுக்கு அம்மாங்களுக்கு வந்து முன்னாடியே தகவல் சொன்னால் சுவையான முறையில் வெஜ்ஜு மற்றும் நான்வெஜ் வந்து சமைச்சு அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்கள் பேர்லேருந்து ஆரம்பித்து சொல்லுங்கம்மா.
என் பேர் துளசிமணிங்க.
ஆ,
நாங்கள் சிறுமுக பழத்தோட்டத்தில் சமையல் செஞ்சிட்ருக்கோங்க. டிஃபன் ஐட்டம், மத்தியானம் சாப்பாட்டுலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நான்வெஜ்லேருந்து எல்லாமே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா செஞ்சு கொடுத்துருவோங்க சிறப்பாக.
நேரில் யாராவது வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் பண்ணி தருவீங்களா?
எல்லாம் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓ
எவ்வளோ கேட்டாலும் 500 பேர்த்து வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓ
எங்களுக்கு வெளியில் போய் பண்ணுறக்கெல்லாம் ஆள் சௌகரியம் பத்தாதுங்க. அதனால் நாங்கள் வீட்டிலேருந்தே செஞ்சு பாத்திரம் இருக்குது கொடுத்து அனுப்பிச்சிடுவோங்க.
ம் ம்
ஆட்டோ இருக்குது வச்சு அனுப்பிச்சுட்ருவோம். ஆட்டோ வாடகை கொடுத்து சாமான் அதிலேயே திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அனுப்பிச்சி விட்ருவோங்க. நாங்கள் அப்படி தான் கொடுத்துருக்கோம்.
ம்
காரமடையிலேருந்து ஒருத்தர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க எங்ககிட்ட.
ம்
5-6 வருஷமாக வாங்குறாங்களே, ஏதோ விசேஷனால அங்கேருந்து வந்து வாங்குவோம்.
ஆ ஓ
அவர் வந்து ஃபஸ்ட்டு நான் ஹோட்டல் கடை வைக்கல, அவர் அங்கே சாப்பிட்டு பழக்கத்துக்கு அந்த இது இங்கே வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ஓ
பிரீத்தி மிஷின் போட்டிருக்கோங்க. நாங்கள் வீட்டில் இருந்துட்டு செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு 15 பேர்த்துக்கு இப்போ ஒரு வாரமாக செஞ்சு கொடுத்துருக்கோம். காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு 7 மணிங்களை 2 கொடுத்து அனுப்பிச்சிருவோம். எடுத்துகிட்டு போய்க்கிறோம்.
நான் கொஞ்சம் அசைவ பிரியருங்கம்மா.
சரிங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா அசைவத்துலேருந்தே ஆரம்பிக்கிறேன்.
ம்.
அசைவத்தில் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான சமையல்கள் வந்து நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நான்வெஜ்ஜில் மட்டன், சிக்கன், மீன் எல்லா இதுவும் பண்ணி தருவோங்க.
ம்
குடல்லேருந்து எல்லாம் பண்ணி கொடுப்போம். ரத்தம், குடல் எது கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோங்க.
ம் இதுக்கு வந்து எப்படிங்க பொருளெல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுத்துடணுமா?
இல்லைங்க, எல்லாமே நாங்கள் போட்டு பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ
பொருள் வாங்கி கொடுத்தா அது ஒரு ரேட்டு, பொருள் நம்மளே எல்லாம் பண்ணால் அது ஒரு ரேட்டு போட்டுக்கிறது தாங்க.
ஆ ம் இப்போது ஒரு கறி விருந்து அப்படின்னா ஒரு திருமண நாள் வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு வாரம் கழித்து கறி விருந்து பண்ணுவாங்க.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். சரி. ஆமாம் ஆமாம் பண்ணுவோங்க.
ஒரு புது வீடுனா ஒரு வாரம் கழித்து கறி விருந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தா நல்லா பண்ணி தந்துடுவீங்க.
பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே.
நாங்கள் எல்லாமே பண்ணுவோங்க.
பிரியாணிங்கம்மா?
chicken, mutton biryani, chicken biryani எல்லாம் பண்ணுவோங்க.
Mutton biryani, chicken biryani. ஓ, இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா நன்றிங்கம்மா.
நன்றி.
அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷோ பண்ணுறேன், தேவைப்படுறவங்க அணுகுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.